குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ரவுடி திருவேங்கடம் என்பவரை போலீசார் என்கவுண்டர் செய்தனர். ஆற்காடு சுரேஷின் கொலை, நிலம் சம்பந்தப்பட்ட தகராறு, ரவுடிகளுக்குள்ளிருந்த முன்பகை, விரோதம், பழிக்கு பழி என பலர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொடர்பில் இருந்தது விசாரணையில் தெரிய வந்தது. ஆற்காடு சுரேஷின் தம்பியான பொன்னை பாலு, பெண் தாதா மலர்கொடி, அஞ்சலை, ஹரிதரன், அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட பல கட்சி நிர்வாகிகள் என கைது பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. கைதானவர்களை மாறி மாறி காவலில் எடுத்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து அடுத்தடுத்த அதிர்ச்சி தகவல்கள், பல திருப்பங்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. நேற்று ஆந்திராவில் பதுங்கியிருந்த பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி வழக்கில் இருபத்தி நான்காவது நபராக கைதாகியுள்ளார். பிரபல ரவுடி நாகேந்திரன், அவரது மகன் அஸ்வத்தாமன் இப்போது தனிப்படை போலீசின் விசாரணையில் உள்ளனர். வழக்கில் தொடர்புள்ளதாக கருதப்பட்டு இதுவரை சிக்காமல் இருப்பது ரவுடி சீசிங் ராஜா மற்றும் சம்போ செந்தில். இவர்களை தான் தனிப்படை போலீஸ் சல்லடை போட்டு தேடி வருகிறது. அவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்களை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்துள்ளனர். அந்த வகையில் சம்போ செந்திலுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் அவரது கூட்டாளியான மொட்டை கிருஷ்ணன். வக்கீலான மொட்டை கிருஷ்ணன் கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட ரவுடி தொழிலிலும் ஈடுபட்டுள்ளார். போலீஸ் தேடுவதை அறிந்து அவர் குடும்பத்துடன் தாய்லாந்துக்கு தப்பி சென்றதாக கூறப்படுகிறது. மொட்டை கிருஷ்ணன் தப்பி செல்ல உதவியவர்கள் அவருடன் தொடர்பில் இருந்தவர்களை விசாரிக்கும் போதுதான் அடுத்த அதிர்ச்சி வெளியாகியுள்ளது. பிரபல திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷா பலமுறை போனில் பேசியது தெரிய வந்துள்ளது. கிருஷ்ணனுக்கு நெல்சன் குடும்பத்தினர் அடைக்கலம் கொடுத்திருக்கலாம் என போலீசுக்கு சந்தேகம் வலுத்தது. மோனிஷாவிடம் விசாரணை நடத்தினர். சில தினங்களுக்கு முன் இந்த விசாரணை நடந்துள்ளது. தகவல் இப்போதுதான் வெளியாகியுள்ளது. மொட்டை கிருஷ்ணனுடன் பேசியது ஏன், என்ன விவகாரம் குறித்து பேசப்பட்டது என ஆதாரங்களை காட்டி போலீசார் கேள்விகளை அடுக்கியுள்ளனர். அவர் வக்கீல் என்பதால் தங்கள் வழக்குகள் தொடர்பாக மட்டுமே பேசியதாகவும் மற்றபடி எந்த தொடர்பும் கிடையாது என மோனிஷா விளக்கமளித்ததாக கூறப்படுகிறது. மோனிஷா சொன்ன தகவல்களை வைத்து நெல்சனிடமும் விசாரணை நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.